ஓம் ஸ்ரீ அன்னை ீ அஹி போ தாயே போகுடை கோமளம் தாழ் புஷ்பராகம் இரண்டு கண்ணும் குருமணி நீலம் கை கோமேதகம் நகம் கூர்வைரம் திருநகை முத்துக்கனிவாய் பவளம் சிறந்த வல்லி மரகத நாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே தேராத வட்டம் முக்கோணம் ஷட்கோணம் துலங்கு வட்டத்து ஈராரிதழ் இட்டு ரீங்காரம் உள்ளிட்டது நடுவே ஆராதனை செய்து அர்ச்சித்து பூஜித்தபடி பணிந்தால் வாராதிரோ மெய்சிரத்தார் பணியார் மனம் காயம் மிக வெகுண்டு கை சிரத்தேந்தி புலாலினம் நாரக் கடித்துதறி பச்சிரத் முகப்பணியார் குத்தி கடித்து பச்சிரத்தம் குடிப்பாளே வாராகி பகைஞரையே பெரும் புகழ் அடிக்கும் இரும்பு தடி கொண்டு பேய்கள் அவர் குருதி குடிக்கும் குடற் கொண்டு தோல் மாலை இட்டு குலாவி மன்றில் நடிக்கும் வாராகிபதி உலகம் நடுங்கிடவே நடுங்கா வகை அன்பர் நெஞ்சி நிற்பூக்கவர் நன்னலரை கொடும் காளி உண்ண கொடுக்கும் குருதிகள் கொப்பளி திட்டிடும் பார கொங்கையின் மீதே ரத்த திலகம் இடும் தொடும் கார் மனோன்மணி வாராகி நீலி தொழில் இதுவே வே குலம் அன்னதின் தோளால் வாராகி தன்மை என்பரை நோய்குலம் என்னை இடும்பு செய்வார் தலை நோய் தழித்து பே குலம் கொண்டு போட்டு பிணக்குடரை நாய்குலம் கௌவ கொடுப்பாள் பாராகியன் நாரணியே நாசப்படுவர் நடுங்கப்படுவர் நமன் கயிற்றால் வீசப்படுவர் வினையும் படுவர் இம்மேதினியோர் ஏசப்படுவர் இழுக்கும் படுவர் என் ஏழை நெங்கே பாச புதுமலர்த்தேனாள் வாராகியை வாழ்த்திலரே வாலை புவனை திரிபுரை மூன்றும் இவ்வையகத்தில் காலையும் மாலையும் உச்சியும் ஆகைய காலத்துமே ஆலயம் எய்தி தன் பாதத்தை அன்பில் உண்ணி தேவர் முதலான பேர்களும் வாழ்த்துவரே வருத்தி பகைத்தீர் என்னோடறியாமல் முன்வானவக் காச்சிரித்து புறமெரித்தோன் தேவி எங்கள் கருத்திற்பயிலும் வாராகியன் பஞ்சமி கண் சிவந்தார் பருத்தி பொதிக்கிட்டதீ பொறி காணும் நின் மலர்பாதம் தண்ணீர் பூப்பட்டதும் பொறிப்பட்டதோ நின்னையே புகழ்ந்து கூப்பிட்டதும் செவி கேட்கலையோ அண்டகோட மட்டும் தீப்பட்டதோ பட்டதோ நிந்தையாளர் தெரு எங்குமே எங்கும் எரிய கிரிகள் பொடிவடையும் அங்கம் பிளந்திட வெண்பண் கிழிந்திட ஆர்த்தெழுந்து பொங்கும் கடல்கள் சுவரிட சூலத்தை போகவிட்டு சிங்கத்தின் மீது வருவாள் வாராகி சிவசக்தியே சக்தி கௌரி மகமாயி ஆயின் சத்துருவை குத்திரண குடரை பிடுங்கிக் குலாவி நின்றே இத்திசையெங்கும் நடுங்க கிரிகள் இடிபடவே நித்தம் நடித்து வருவாழ்வாராகியன் நெஞ்சகத்தே நெஞ்சகம் தன்னில் நிறைந்திருக்கின்றவன் நிற்குணத்தி நஞ்சனி கண்டத்தி நாராயணிதனை நம்புதற்கு வஞ்சனை பண்ணி மதியாத பேரை வாழ்நாளை உண்ணக் கொஞ்சி நடந்து வருவாழ்வாராகி குலதெய்வமே மது மாமிசம் தனை தின்பாள் இவள் என்று மாபரையோர் அதுவே உதாசீனம் செய்திடுவார் அந்த அற்பர்கள் தம் கதிர்வாய் அடைத்திட உள்ளம் கலங்க கடித்தடித்து விதிர்வாளில் வெட்டி எறிவாள் மெய் மெய்தெய்வமே ஐயும் கிளியும் என துண்டற் கருணை வழிந்தோடுகின்ற மலர்கையும் கபாலமும் சூலமும் கண்ணெதிரே வையம் துதிக்க வருவாள் வாராகி மலர்குடியே தாளும் மனமும் தலையும் குலையத்தறியலர்கள் படிக்கு மாவாய் உன்னை வாழ்த்தும் அன்பர்கோடும் பகையும் குறியார்கள் வெற்றி குறித்த சங்கும் வாடும் கடகமும் சூலமும் ஏந்தி வரும் துணையே வரும் துணை என்று வாராகி என்றெண்ணை வாழ்த்தினிதம் பொருந்தும் தகைமையை பூணாதவர் புலால் உடலை பருந்தும் கழுகும் வெம்பூதமும் வெய்ய பிசாசுகளும் விருந்துண்ணப்பட்டு கண்டீர் உடல் வேறுபட்டே வேறாக்கும் நெஞ்சும் வினையும் வெவ்வேறு வெகுண்டுடலும் கூறாக்கும் நெஞ்சத்தில் செந்நிறம் பொங்கச் சேராக்கும் குங்கும கொங்கையர் பூசும் திலகமிடும் நேமிாள் தலைவணங்காதவர்கே பாடக சீரடி பஞ்சமி அன்பர் பகைஞ்சமை ஓடவிட்டேகை உலக்கை கொண்டேற்றி உதிரம் எல்லாம் கோடக திட்டு வடித்தெடுத்து ஊற்றி குடிக்கும் எங்கள் ஆடகும்ப இணை கொங்கையாள் எங்கள் அம்பிகையே தாமக் குழலும் குழையும் பொன்னூலையும் தாமரை பூஞ்சே மக்களலும் துதிக்க வந்தோர்க்கு ஜெகம் அதனில் வாமக்கரளக்களத்தி வந்து தீமை பவத்தை கெடுத்து ஆண்டு கொள்வாள் மாறாகிலும் நமக்கே வினை செய்யின் அவருடலும் கூறாகும் வாழு கொன்றை வேணியரன் சீரார் மூடத்தடி இணை சேர்க்கும் திரிபுரையாள் வாராகி வந்து குடியிருந்தாள் என்னை என்னைப்பாள் கலப்பை என் நம்மை என் சத்துருவை பொறிப்பாள் பொறியழச் செந்தியில் எல்லிட்டு பொறிந்ததலை நெறிப்பாள் தலைமண்டை மூளையை தின்று பின்னெட்டுடலை உரிப்பாள் படுக்க விரிப்பாள் சுக்காக புலர்த்துவளே ஊராகிலும் உ நாடாகிலும் அவர் குற்றவரோடு யாராகிலும் நமக்காற்றுவரோ அடலாழி உண்டு கருத்த உலக்கையும் உண்டு கலப்பை உண்டு என்னும் மெய் சண்ட பிரசண்ட வடிவி உண்டே உலக்கை கலப்பை ஒளிவிடுவாள் கடகாழி சங்கம் வலக்கை இடக்கையில் வைத்த வாராகியன் மாற்றலர்கள் இலக்கம் இல்லாத எழி பெரும் சேனை எதிர்வரினும் விளக்க வல்லாள் ஒரு மெல்லிதன் பாதம் விரும்புகவே தஞ்ச முன் பாதம் சரணாகதி என்று சார்ந்தவர் மேல் பஞ்சனை பில்லி கொடி தேவல் சூரியம் வைத்தவரை நெஞ்சம் பிளந்து நினக்குடல் வாங்கி நெருப்பினிலிட்டு அஞ்சக்கரங்கொண்டறுப்பாள் திரிபுரையானந்தியே ஆனந்தியே அலைபட்டு நெஞ்சம் மலைந்துயிர் சோறு அலகை கையால் கொலை பட்டுடலும் கழுகுகள் சூழக் குருதி பொங்கி தலை கெட்ட வயவம் வேறாய் அதை புற்று சாவற் கண்டீர் நிலைபற்ற நேமிப்படையாழ்தனை இணையாதவரே சிந்தை தெளிந்துனை வாழ்த்திப் பணிந்து தினம் துதித்தே அந்திப்பகல் உன்னை அர்ச்சித்த பேரை அசிங்கியமாய் நிந்தனை பண்ணிமதியாத உலுத்தர் நிடம் அருந்தி புந்தி மகிழ்ந்து வருவாய் வாராகி நற்பொக்கொடியே பொறுப்புக்கு மாறுசை ஆழியும் தோடும் பொறுப்பை வென்ற மறுப்புக்கு நேர் சொலும் கொங்கையும் மேனியும் வாழ்த்தும் எனது இருப்புக்கடிய மனதிற்குடிகொண்டு எதிர்த்தவரை நெருப்பு என கொல்வாய் வாராகி என் நிற்குணியே தேரிட்ட நீ மலர்ப்பாதார விங்கத்தை சிந்தை செய்து நீரிட்டவர்க்குமோ நின்னடியவர் பால் மாறிட்டவர் தமை வாழ் ஆயுதம் கொண்டு வாட்டி இரு கூறிட்டெரிய வருவாய் வாராகி குலதெய்வமே நரிபரியாக்கிய சம்புவின் பாகத்தை நன்னியமான் அரிய போற்றும் அபிராமி தன்னடியார்க்கு முன்னே சரியாக நின்று தருக்கும் செய் வெட்டி செய்டற் விடுவாள் வாராகி தெய்வமே நவகோணத்திலே நம்மை வேண்டுமென்று காத்திருப்பாள் கலிவந்தணுகாமல் என் கலக்கம் பார்த்திருப்பாள் அல்லல் எங்கே என்றங்குசபாசம் கையில் என்னை போதகி செங்கை கபாலி திகம்பரி நல் தவம் மாறும்மை என்ப கேட சூடும் தரியலரை அவமானம் செய்ய கணங்களை ஏவும் அதோரி நலமாக வந்தனை காக்கும் तिरिभुरनायगिये वाराहि वाराहि दैवमे वाराही वाराहि वाराही मे वाराहि